இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல் செட்டப்போட வீடியோ கால்லேயே வருவான் சிபிஐ ஆஃபீஸர் பேசுகிறேன் இதை பற்றி வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவான் உன் ஆதார் நம்பர் பேங்க் அக்கவுண்ட் நம்பர் வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் புட்டு புட்டு வைப்போம் ஸ்கேம் அது ஸ்கேம் இந்த மாதிரி சிபிஐல இருந்து பேசுறோம் அமலாக்குத்துறையில இருந்து பேசுறோம் சொல்லுவாங்க உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லுவாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம் உங்க ஓடிபி நம்பர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி பல வித்த வச்சிருக்கானுங்க ஏமாந்துடாதீங்க நம்மளுடைய பேராசையும் அறியாமையும் தான் இந்த மாதிரி சைபர் சைபர்ஸுக்கான மூலதனமே டிஜிட்டல் அரஸ்ட்ங்கிற ஒரு சட்டமே நம்ம சட்டத்துறையில் இல்ல நம்ப வேண்டாம் இதில் மக்கள் பல கோடி ரூபாய் ஏமாந்துருக்காங்க இதில் ஏமாந்தவங்க சின்னவங்க பெரியவங்க படிச்சவங்க படிக்காதவங்கன்ற பேதமே இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எஜுகேட் பண்ணுங்க முக்கியமா பெரியவங்க லெட்ஸ்